இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கூகுள் ஆட்ஸில் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கூகுள் ஆட்ஸில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. கூகுள் ஆட்ஸில் வந்து நிறைய இருக்குங்க. அதில் வந்து சிலதை மட்டும் நான் காட்டுறேன். இப்போ இது வந்து சேல்ஸுக்காக நம்ம யூஸ் பண்ணுற கேம்பெயின், இது லீடுக்காக யூஸ் பண்ணுற கேம்பெயின், இது நம்ம வெப்சைட்டுக்கு டிராஃபிக் கொண்டு வர கேம்பெயின், ப்ராடக்ட் ஏதாவது வச்சுருந்தோம் பிராண்டு இது பண்ணோம்னா அந்த இந்த கேம்பெயின். தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பிராண்ட் அவேர்னஸ் அண்ட் ரீச், நம்ம என்ன பண்ணுறோமோ அதை வந்து அதிகப்படியான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற ப்ராசஸ். தென் அதுக்கப்புறம் ஆப் வச்சுருந்தோன்னா அதுக்கான ப்ரொமோஷன், நம்ம பக்கத்தில் இருக்கிற பர்சனுக்கு தெரியணும் நம்ம ஸ்டோர் வச்சுருக்கோம் அப்படின்னா அதோட ப்ரொமோஷன். இது வந்து கஸ்டமைஸ். இதை தாண்டியும் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்குது, சப் கேட்டகரிஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், கூகுள் ஆட்ஸ்ன்னு சொல்கிறோம். பட் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னா google ads அப்படின்னு ஒரு கான்செப்டில் வரும். பட் அப்படி கிடையாது. ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் என்னென்ன கேம்பெயின் தேவை, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ப்ராப்பராக அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் ப்ராப்பரான ரிசல்ட் கிடைக்கும். Thank you. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா என்னோடய ranjith digital tamil அப்படிங்கிற யூடியூப் சேனல் இருக்கும். நீங்கள் அதில் போனீங்கன்னா க்ளியராக ஒவ்வொரு கேம்பெயினோட ரிசல்ட்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் போட்டிருப்பேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம்.